Hi friends, welcome to sigaram seconds. Friends, இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா eicher இருபது தொண்ணூத்தஞ்சு ஃபோர்டீன் ஃபீட் வண்டி பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்கள் போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம sigaram seconds சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher இருபது தொண்ணூத்தஞ்சு ஃபோர்டீன் ஃபீட் வண்டி. ஸோ நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, ஈச்சரில் சிக்ஸ் வீலில் ஃபோர்டீன் ஃபீட் இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப கொஞ்சம் டிமாண்டாக தான் இருந்தது வண்டி எல்லாமே. இப்போ ஓரளவுக்கு ஒரு மூணு வண்டி நம்ம கைவசம் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி தொண்ணூத்தஞ்சு ஃபோர்டீன் ஃபீட் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் உங்களுக்கு இது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், தொட்டி கண்டிஷன்ஸ், டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா பேக் டு பேக் கவர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தெளிவாக பார்த்துட்டே வரலாம். இப்போ வண்டியோட தொட்டி கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வண்டியோட under chassis, next tyre condition எல்லாமே வந்து கவர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் தெளிவாக பாருங்கள். ஓகே, இந்த வண்டியோடைய டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ டயர் கண்டிஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் தெளிவாக பாருங்கள். டயர் எல்லாம் ஓரளவு கண்டிஷனாக தான் இருக்குது, எல்லாமே பாருங்கள் நீங்கள். இப்போ வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகசபிள் தான், நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி கண்டிப்பாக அனுசரிச்சு தருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம sigaram seconds சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோ உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.